அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு மிகவும் நன்மைகளை பயக்கக்கூடிய நாளாக வருகிறது. எடுத்த இடத்தெல்லாம் ஜெயிக்கிறது, வெற்றி, வெற்றி வாகை சூடுவது போன்ற அற்புதமான விஷயங்கள் நடக்கும். இன்று முழுவதுமாக நாளில் சுபத்துவ நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதும் சுபத்துவ வார்த்தைகளை பேசி பழகுவதுமாக அனைத்து நலன்களையும் வளங்களையும் தரக்கூடிய ஒரு நாளாக தொடங்குகிறது மேஷராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருளாதார வரவு மேம்படும், பண வரவு அதிகரிக்கும், குடுக்கல் வாங்கலில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். சுபத்துவ நிகழ்ச்சிகளில் பங்கு பெறவும் சுப செலவுகளை அதிகரிக்கவும் செய்வோம். வீடு, நிலம், வாகனம் போன்றவற்றை வாங்குவதற்கான யோகங்கள் வரும். மிதுனராசி அன்பர்களுக்கு சற்று மனசுல தேவையில்லாத பயமும் தேவையில்லாத சந்தேகமும் அதிகமாக இருக்கும். இந்த தேவையில்லாத பயமும் தேவையில்லாத சந்தேகமும் நமக்கு மிகப்பெரிய ஒரு எதிரி. வாழ்க்கையில் முட்டுக்கட்டை போடக்கூடியது வெளியிலிருந்து வரக்கூடிய சவால்களுக்கெல்லாம் மேலே நம்ம உள்ளேருந்து நமக்கு வரக்கூடிய சவால்கள் தான் அதிகம். அந்த வகையில் மிதுனராசி அன்பர்கள் இன்றைக்கு கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த நாளை கழிக்க வேண்டும், கடந்து போக வேண்டும். அப்படி போகும்போது எல்லா விதமான நன்மைகளும் எதிர்காலத்தில் காத்துக்கிட்டு இருக்கு. கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் தரக்கூடிய நாளாக வருகிறது. எந்த வியாபாரம் நீங்கள் செய்தாலும் குறிப்பிட்டபடி டிராவல்ஸு, டூரிசம், விசா ரிலேட்டட் விதமான வியாபாரங்களில் நீங்கள் இருக்கும்பொழுது உங்கள் வியாபாரம் பன்மடங்கு பெருகும், பணவரவு அதிகரிக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு பெரிய மனிதர்களுடைய ஆதாயம் தரக்கூடிய நாள். பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட்டு, அவர்களுடைய நன்மதிப்பை பெறக்கூடிய நாள். இந்த நாளில் உங்களை நினைச்சு நீங்களே பெருமையும் புகழ்ச்சியும் அடைவீர்கள். அடுத்து வரக்கூடிய நாட்களில் பல்வேறு வெற்றிகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கு. கன்னிராசி நேயர்களுக்கு உங்களுடைய சிந்தனையை தூண்டக்கூடிய நாள். எதை செய்யலாம், எதை செய்ய வேண்டாம், இதை பற்றி ஆழ்ந்த சிந்தனையில் நீங்கள் மனசு வந்து உங்களுக்கு லைக்கும். இந்த சிந்தனை என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் எதிர்காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளுக்கு வழிவகுக்கும். அந்த முடிவுகளின் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் திருவினையாகும். Tulam ராசினியர்களுக்கு எந்த காரியத்தை எடுத்தாலும் சற்று தாமதங்களையும் தடங்கல்களையும் தரக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்களில் அமைதியாக ஓய்வு எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. இல்லாட்டி போனால் தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத தோல்விகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இன்றைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய தாரக மந்திரம் ஓம் நம சிவாய நமக.
விருச்சிகராசி அன்பர்களுக்கு சகோதர சகோதரிகளின் ஆதாயம், நண்பர்கள் மூலியமாக அனுகூலம் தரக்கூடிய நாள். இந்த சில வீட்டில் கூட பிறந்த அண்ணா தம்பி அக்கா தங்கையே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க. அப்படிப்பட்ட வீட்டில் அற்புதமான ஒரு பரஸ்பர நட்பு இருக்கும். அந்த மாதிரியான நட்பின் மூலியமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆதாயம் பெறக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு வருகிறது. Tanucu ராசி என்பவர்களுக்கு மிகவும் லாபகரமான நாள். லாபம் அப்படிங்கிறதுல பணம் மட்டும் பொருள் அல்ல. நல்ல உறவுகள் அமைவது, நல்ல ஒரு மனைவி கணவன் அமைவது, நல்ல குழந்தையை பெறுவது கூட பெரிய பெரிய லாபம். நல்ல மதிப்பையும் பெயரையும் பெறுவது அதைவிட மிகப்பெரிய லாபம். சில இடங்களில் நஷ்டமாகிறது பெரிய பெரிய லாபம், சில இடங்களில் லாபமாகிறது மிகப்பெரிய நஷ்டம். இன்றைக்கு உங்களுடைய நஷ்டம் மிகப்பெரிய லாபத்தை உங்களுக்கு ஏற்றித்தரும். மகர ராசி என்பவர்களுக்கு மனசுல தன்னறியாத பயமும் சஞ்சலமும் வரக்கூடிய நாள். குழப்பங்கள் நிறைந்த நாளாக வருகிறது. இந்த மாதிரி நாட்களில் ஜாகிரதையாக நம்ம இருக்கணும். தேவையில்லாத மனச்சிதறல்களை உள்ளே போகக்கூடாது. அதே மாதிரி தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி செய்யும் பொழுது வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்மளை இயற்கையே பிரபஞ்சமே நம்மளை எடுத்துகிட்டு செல்லும். கும்பராசினியர்களுக்கு எந்த காரியத்தை நீங்கள் செய்தாலும் அதை நீங்கள் செவ்வன செய்து முடிப்பீர்கள். இன்றைக்கு நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமான பலனை தரும். இது நாள் வரையில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு பதில் கொடுக்கின்ற வகையில் இந்த நாள் அமையும். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் என்பது வாழ்க்கையை திருப்பி தரக்கூடிய நாளாக வருகிறது. எண்ணியது நடக்கும் சொல்லுவாங்க, நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு மட்டும் நீங்கள் நல்லதை கொஞ்சம் நினச்சி நல்லதை பேசி நல்லதை செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முழுவதும் நல்லதே நடக்கும். 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் தந்தருள் புரிவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.